ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி யூஸ் பண்ணி மசாலா வறுத்தரைச்சி இந்த பச்சை pattani gravy செய்ய போகிறோம். இது சாதத்துக்கு கூட, இட்லி, தோசை, சப்பாத்தி கூட எல்லாத்துக்கூடயுமே சூப்பராக இருக்கும். 2.5 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, 3/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் இட்லி அரிசி. இட்லி அரிசி வந்து ஆப்ஷனல், திக்னஸ்க்காக சேர்த்துருக்குறோம். ஒரு நிமிஷம் லைட்டாக வறுத்து விட்டுட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் முதலையே சேர்த்தோன்னா கொஞ்சம் கருகிற மாதிரி ஆயிரும், அதனால் இப்போ சேர்த்துருக்குறோம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் சேர்த்துக்கலாம். 8லேருந்து 10 வத்தல் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்குறேன் கலருக்காக. இப்போ 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். எண்ணெய் சேர்த்து மசாலா வறுத்து அரைக்கிறப்ப டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். வறுபடுறதுக்காக நம்ம முதல்ல எண்ணெய் சேர்க்கல. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தாச்சு. அடுத்ததாக லாஸ்ட்டில் அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு அந்த சூட்டில் நல்லா டப்பு டப்புன்னு பொரிஞ்சு வந்துடும். பொரிஞ்சதும் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்து அந்த சூட்டில் கிளறி விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து. கடுகு வெடித்ததும் சின்ன வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சது சேர்த்துருக்குறோம். இதை வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப வதங்க தேவையில்லைன்னா நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்குறோம். இது கூட ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தக்காளி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போனதும் நம்ம 300 கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி எடுத்துருக்குறோம். இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். இதை லைட்டாக வதக்கி விட்டால் போதும். இப்போ இது கூட நம்ம மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை சேர்த்துருக்குறோம். இப்போது திரும்ப நான் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இப்போ வந்து இதில் ஒரு உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறேன். அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தவிர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2 விசில் விட்டால் போதும். ஏன்னா ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணிங்கிறதுனால 2 விசிலில் நல்லா வெந்துடும். நம்ம சேனலில் ஏற்கனவேவும் ரொம்ப பேர் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்த பச்சை pattani gravy வீடியோ இருக்குது. அது வந்து கொஞ்சம் கரம் மசாலா ஃப்ளேவர் இருக்கிற மாதிரி இருக்கும். இது இல்லாமல் செஞ்சுருக்கிறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பச்சை பட்டாணி நல்லா வெந்துடுச்சு. காஞ்ச பட்டாணி வச்சு பண்ணுற வீடியோவும் போட்டிருக்குறோம். அது சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ லாஸ்ட்டில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஃபினிஷிங் டச். இது சேர்க்குறப்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பர் டேஸ்டியான பச்சை pattani gravy ரெடி. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த மசாலா வறுத்தரைக்காமல் குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணியும் பண்ணலாம். ஆனால் இந்த அளவுக்கு திக்னஸ் கிடைக்காது. அதனால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்தரைச்சி பண்ணுறோம். இது எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க.